நீங்க எதிர்பார்க்கிற ஒரு நேரம் தேவனுடைய ஆலோசனை நேரம். எத்தனை பேர் தேவனுடைய ஆலோசனை கேட்க ஆசையா இருக்கீங்க? செய்திங்கிறது நம்முடைய ஆராதனையில கடைசி பகுதியா இருக்கும் எப்பவுமே. இந்த கடைசி பகுதியா இருக்கிறதுனால எல்லாருக்கும் ஒரு கஷ்டம். எப்பயாவது செய்தி சீக்கிரமா முடிஞ்சிச்சுன்னா வயிறு சிலருக்கு கிள்ளுது, சிலருக்கு என்ன யோசனை, எப்படியாவது முடிச்சுட்டு போனோம். அப்படி யாரும் இருக்கீங்கன்னா கை தூக்கி காட்டுங்க. தோத்திரம் பண்ணு, சீக்கிரமா நம்ம பிரசங்கம் பண்ணி முடிக்கலாம், பசி ரொம்ப அதிகமா இருக்கு, இப்ப அனுப்பி விட்டா நாங்க போயிடுவோம் அப்படிங்கிறவங்க கை தூக்கு. அல்லேலூயா. சொல்றதுக்கு பயந்துக்கிட்டு தான் இருக்கீங்க தெரியுது. சரி, இருந்தாலும் செய்தியை நான் தொடங்குறேன். இது ரெண்டு பக்கமா ரெண்டு பகுதியா செய்தியை கொடுக்குறேன். இந்த ரெண்டு நீ கரெக்டா வைக்கணும். ரெண்டு பகுதியா அந்த செய்தியை கொடுக்குறேன். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் நான் படிக்கிறேன். கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ, ரண வைத்தியனும் இல்லையோ, பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல் இருக்கிறாள், சொஸ்தமடையாமல் போனாள் அப்படின்னு எழுதியிருக்கு. அல்லேலூயா. கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ, ரண வைத்தியனும் இங்கே இல்லையோ, பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல் போனாள் அப்படின்னு இருக்கு. இதுல ரெண்டு மூன்று கேள்விக்குறி இருக்கு. என்னாச்சு கவனிங்க, ரெண்டு மூன்று கேள்விக்குறி இருக்கு. அதுல ரெண்டு மிக முக்கியமான கேள்விக்குறி என்ன? முதல்ல கீலேயாத் என்பது ஒரு மலைப்பகுதி. அங்கே இருக்கின்ற பிசின் தைலம் மிகவும் ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியது, எல்லா ரணத்தையும் காயத்தையும் ஆற்றக்கூடியது. அப்படிப்பட்ட நல்ல விசேஷமான தைலம் நிறைந்த ஒரு பட்டணம் அந்த கீலேயாத் என்கிற மலைப்பகுதியில. அங்கே அந்த கீலேயாத்தில் இருக்கிற அந்த பிசின் தைலம் ரொம்ப விலை உயர்ந்தது, ரொம்ப மிக நேர்த்தியானது, ரொம்ப காயங்களை ஆற்றக்கூடியது, ரொம்ப நல்ல ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியது உடம்புக்கு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு தைலம் அது பிசின் தைலம். அது வந்து நிறைய அந்த பகுதியில் இருக்கிற வைத்திய முறை தெரிந்தவர்களால் ஆராய்ந்து அதை எடுக்கக்கூடிய பிசின் தைலம் அது. அல்லேலூயா.
அந்த பிசின் தைலமும் இருக்கு. அதை எடுத்து நமக்கு கொடுக்கக்கூடிய ரண வைத்தியனும் அங்க நிறைய பேர் இருக்காங்க. வைத்தியர்கள், ரண வைத்தியர்கள்னு பேர் அவங்களுக்கு, ஏகப்பட்ட பேரு. அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படிப்பட்ட அந்த ரணத்தையும் ஆற்றக்கூடிய அந்த பிசின் தைலத்தை அவங்க நமக்கு தருவாங்க. அப்படி ஏகப்பட்ட பிசின் தைலம் கொடுக்கக்கூடிய ரண வைத்தியர்களும் அங்க இருக்காங்க. இப்படி இருக்கிறத வச்சு ஆண்டவர் ஒரு காரியம் கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ, இல்லையோ, ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ, பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல் போனார்? எல்லாமே இருக்குதே, அநேகர் ரணத்தினாலேயே செத்து போறாங்களே, ஏன்? ஒரு கேள்வி. அங்க பிசின் தைலம் இல்லாம இல்ல, அந்த பிசின் தைலத்தை கொடுத்து ரணத்தை ஆற்றக்கூடிய முறை தெரிந்த ரண வைத்தியனும் அங்கே குறவில்லை. கிளையாத்து முழுக்க அந்த பிசின் தைலம் விளைகிறது. கிளையாத்து என்கிற அந்த மலைப்பகுதி அனைத்துக்கும் அந்த பிசின் தைலத்துக்கு விசேஷித்த இடம் அது எல்லாம் இருக்கு. அதை சுத்தி கீழே இருக்கிற என்னுடைய ஜனமாகிய குமாரத்தி. அல்லேலூயா. இப்படி சொல்லணும், எருசலேமின் குமாரத்தி, சியோன் குமாரத்தி அப்படின்னு ரெண்டு பகுதியை பிரிக்கணும். எருசலேமின் குமாரத்தி என்பது தேவனை அறிந்து முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு உள்ள வராத விசுவாசிக்க மட்டும் தெரிந்த கூட்டம். அல்லேலூயா. இன்னைக்கு அப்படித்தான் இருக்கான் யூதன். எருசலேமை சேர்ந்தவங்க எல்லாம் அப்படித்தான் இருக்கான். இயேசுவை தெரியும், ஆனா இயேசுவை தெய்வமா ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியில வர தெரியல. ரெண்டாவது சியோன் குமாரத்தி, சபைக்குள்ள வந்தவங்க, சபைக்குள்ள வந்து சபை பற்றி தெரிந்து ஆராதனை ஒழுங்கா அட்டன் பண்றவங்க, சிலர் ஞான ஸ்நானம் எடுத்தவங்க, சிலர் அபிஷேகம் பெற்றவங்க, எல்லாம் சியோன் குமாரத்தி. அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த சியோன்ல இந்த கீலேயாத்துக்கு கீழே இருக்கிற என் ஜனம் இருக்க, சுத்தி சுத்தி என் ஜனம் தான் இருக்கு. ஆனா ஜனத்துல மொத்த ரணம் அதிகமாகிக்கிட்டே போகுது. என்ன அதிகமாகிட்டு போகுது? காயம். காயத்தினுடைய ரணம். ரணம்னா என்னது? வேதனை. காயம் கத்த கத்த கத்தன்னு இருக்கு. ரணம்னா அந்த காயத்தினுடைய வேதனை, அல்லேலூயா, அப்படியே அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்படி அதிகரிக்குமோ சும்மா தான் இருக்கான், வீட்டுல உக்காந்துக்கிட்டு இருக்கான், ஐயோ ஐயோன்னு அழுதுகிட்டு கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கான். சொஸ்தமடைய வாய்ப்பு இருக்கு.
பிசின் தைலம் இருக்கு, ரண வைத்தியன் இருக்காரு. அல்லேலூயா. ஆனா என் ஜனமோ சொஸ்தமடையாம இருக்கிறார். இன்னைக்கு சபையை குறித்தாக்கும் தேவனுடைய பிள்ளைகளை குறித்தாக்கும் தீர்க்க தரிசனம். இது மிகவும் நேர்த்தியான ஒரு வார்த்தை. சரி, இப்ப நான் சொல்றேன். முதலாவது கிலேயாத் என்றால் என்ன? கிலேயாத் என்றால் உன்னதமான சபை. கிலேயாத் என்பது மலை. அல்லேலூயா. உன்னதமான சபை. இரண்டாவது பிசின் தைலம் என்றால் என்ன? வேத உபதேசங்கள். அல்லேலூயா சொல்லுங்க. மூன்றாவது ரண வைத்தியன் என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து. நான்காவது பின்ன ஏன் சொஸ்தமடையாமல் இருக்கிறாள் என்று யாரை யார் கேட்கிறது? பிதாவாகிய தேவன் கேட்கிறார். அல்லேலூயா. அவருடைய குமாரத்தி யார்? விசுவாசிகள். அவருடைய குமாரத்தி யார்? விசுவாசிகள். சொஸ்தமாகாதது என்றால் என்ன? சீரான வாழ்வு, கரைதிரையற்ற வாழ்வு இல்லாத ஒரு விசுவாசி. சீரான வாழ்வு, கரைதிரையற்ற வாழ்வு இல்லாத ஒரு விசுவாசி. அதாவது குற்றுயிரும் கொலவுயிருமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற விசுவாசி. தன் காயத்தை ஆற்றிக்கொள்ள வழி தெரியாத விசுவாசி. அல்லேலூயா. தன் காயத்தை ஆற்றிக்கொள்ள வகையறியாத விசுவாசி. ஆனா பக்கத்துல தான் இருக்கு கிலேயாத்து, பக்கத்துல தான் இருக்குது பிசின் தைலம், பக்கத்துல தான் இருக்கிறாரு ரண வைத்தியர், பக்கத்துல தான் எல்லாம் இருக்கு. ஆனா காயம் மட்டும் ஆறல, அந்த இடத்துக்கு இவங்க போகவும் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப தேவாதி தேவனுடைய சபையிலே உன் காயத்தை ஆற்றக்கூடிய உபதேசம் இருக்கிறது. தேவாதி தேவனுடைய சபையிலே உன் காயத்தை ஆற்றி உனக்கு உதவி செய்யக்கூடிய ரண வைத்தியராகிய பரிகாரியாகிய கர்த்தர் இயேசு இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னை சுகமாக சொல்லுகிற பிதாவாகிய தேவன் உன்னை பார்த்து நோக்கி கொண்டிருக்கிறார். அவருடைய குமாரத்தி என்ற பெயர் உனக்கு இருக்கிறது. நீ விசுவாசிதான், நீ இயேசுடைய பிள்ளைதான், நீ இயேசுவுக்கு மிக நேசமான குமாரத்தி தான், அதுல சந்தேகமே இல்லை. அல்லேலூயா. ஏன் சொஸ்தமடையாமல் இருக்கிறார்? ஏன் உன் காயம் இன்னும் அதிகரிக்கிறது? ஏன் உன் இன்னும் உன்னுடைய ரணம் இன்னும் அதிகமாகிக் கொண்டே போகிறதுக்கு நீ இடம் கொடுத்து கொண்டிருக்கிறாய் என்றால், உன்னுடைய சீரழிந்த வாழ்க்கை, சீரழிந்த கிறிஸ்தவ வாழ்க்கை, கரைத்திரை நிறைந்த கண்மூடித்தனமான பிசாசினால அடித்து உதைத்து காயப்படுத்தப்பட்ட நிலையிலேயே நீ இருக்க. இன்னும் பிசாசு தான் உன்னை அடிச்சு காயப்படுத்திக்கிட்டு இருக்கானே தவிர நீ அவனை அடிச்சு துரத்துற அளவுக்கு உனக்கு பலன் இன்னும் வரல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு கர்த்தருடைய வசனம் கேட்கிறது, உன்னை சுகமாக்க விரும்புகிறார். கிளையாத்திலே நீ சுகமாக வேண்டும். ஆமென். கிளையாத்திலே பிசின் தைலம் இருக்கு. பிசின் தைலம் உனக்கு கர்த்தர் இலவசமாக கொடுக்கிறார். பிசின் தைலம் என்பது உருவாக்கப்படுகிறது. அதை எடுத்து அதை பண்படுத்தி வச்சிருக்காங்க. அதே போல உனக்காக வேதத்திலிருந்து சத்தியங்களை வாங்கி அந்த சத்தியத்தை அழகாக பண்படுத்தி அழகா உனக்கு ஏற்றது போல அதை தியானித்து ஜெபித்து எப்படி சொல்ல வேண்டும் என்று ஆவியானவரிடத்துல கேட்டு அதை உனக்கு கொடுக்கக்கூடிய இயேசுவின் கிருபையினாலே இயேசுவின் அருளால உனக்கு கொடுக்கக்கூடிய ஊழியக்காரங்களும் நாங்க இருக்கிறோம். ஆனா நீ காயமாவே இருக்கிறதுக்கு பொறுப்பு நீதான். இன்னைக்கு எத்தனை பேருடைய ரணம் ஆற வேண்டும் என்று விரும்புறீங்க? அல்லேலூயா. எத்தனை பேருடைய ரணத்துக்கு பிசின் தைலம் வேணும்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேருடைய ரணத்தை நீ ஆற்றாமல் இருக்கிறாயே என்று நீ அந்த, அதாவது ஒரு காயப்பட்டுச்சுன்னா அந்த காயத்தை அப்படியே விட்டோன்னு வச்சுக்க, அந்த காயம் கொஞ்சம் கொஞ்சமா அழுகி உள்ள ஏறிக்கிட்டே போய் எல்லாத்தையும் சிதைச்சி இருக்கிற நல்ல ஆரோக்கியமான நரம்புகளையும் அழிச்சு எலும்பையும் அழிச்சு அதனுடைய ஆரோக்கியத்தை கெடுத்து ஒன்றுமில்லாம நீ விழுந்து சாக போகிறாய். அதான் அப்படியே விட்டுட்டா அதுக்கு வழி அதுதான். அல்லேலூயா. அதே சமயம் ஒரு சின்ன பருவ, ஒரு சின்ன கொப்பளம் கண்ட உடனே அதை ட்ரீட் பண்ணிட்டோம், அதை பார்த்து அதை பிதிக்க அதில் உள்ள சளியை சேர அந்த அதில் உள்ள சலத்தை எடுத்து அதை சுத்தம் பண்ணி தேங்காய் எண்ணெய் போட்டாலேயே ஆறும். இங்க ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய இருதயத்திலே நீ குணமாக முடியாதபடி, கர்த்தருக்குள் வளர முடியாதபடி, பெருக முடியாதபடி உன்னை அப்படியே குடைந்து கொண்டிருக்கிற அழுகின புண்ண பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பின்னையே உலகம் இருக்குதே, சபை இருக்குதே, சத்தியத்தை சொல்றதுக்கு ஆள் இருக்கே, உபதேசம் பண்ண ஆள் இருக்கே, குணமாக்குவதற்கு வெள்ளிக்கிழமை ஜெபம் சுகமளிக்கும் ஜெபம் போடுறாங்களே, இது ஏன் என் குமாரத்திகள் போய் அதை ஏற்றுக்கொள்ளல, அதை ஏன் பெற்றுக்கொண்டு விடுதலையாக முடியல, இவ்வளவு நான் வைத்திருக்கிறேனே, இவ்வளவு என்னுடைய வேதத்திலே எழுதி மகத்துவத்தை நான் அவர்களுக்கு கொடுத்து இது அவர்களை குணமாக்கும் என்று அவர்களுக்கு தெரியுமே, ஏன் இன்னும் அவங்க குணமாகாம ரணம் அதிகமாகிக்கிட்டே போகுது? அவர்களை கண்மூடித்தனமாக்கினது யார்? அவர்களை காணாத கண்டு காணாம போக பண்ணுகிறது யார்? ஆண்டவர் வேதனைப்படுகிறார். தயவு செய்து சொல்றேன், கிளையாத்திற்கு சபை இருக்கு, பிசின் தைலம் இருக்கு, வேத உபதேசங்கள் இருக்கு. அல்லேலூயா. ரண வைத்தியர் இருக்கிறார், இயேசு கிறிஸ்து அங்கே இருக்கிறார் சபையில.
உன்னை குணமாக்க எல்லாம் ரெடியா இருக்கு. நீ தான் ரணத்தை அதிகமாக்கிக்கிட்டே போற. உன் ரணம் தான் அதிகமாக்கிட்டே போகுது. காரணம் என்னன்னு தெரியல, உனக்கே தெரியல. தயவு செய்து இந்த வசனத்தை கேட்டு விழித்து கொண்டு முடி சபைக்குள்ள வா. வசன உபதேசங்களை மறுபடி கேட்பதற்கு துணிஞ்சு உள்ளே உள்ளே ஓடி வா. கர்த்தர் உன்னை பலப்படுத்த போகிறார். அல்லேலூயா.